Twelfth chemistry. இந்த ஷார்ட் வீடியோவிலே holiday home test question paper three, அதாவது வேதிவினை வேகவியல் மற்றும் கார்பனைல் சேர்மங்கள் பாடத்தை சார்ந்த கேள்விகள் கொடுக்கப்பட்டுள்ளது. விருப்பமுள்ள மாணவர்கள் இத்தேர்வை எழுதி பாருங்கள். கமிங் அப் அடுத்த தேர்வுக்குரிய பாடங்கள் பி தொகுதி தனிமங்கள் இரண்டு, அயனிச் சமநிலை மற்றும் கரிம நைட்ரஜன் சேர்மங்கள். கொஷின் பேப்பர் இரண்டை pdf வடிவில் பெற டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தொகுப்பு உங்களுக்கு பிடித்திருந்தால் SREEDHAR'S EASY CHEMISTRY சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.